உலகத்திலே சோகத்திலே சோகம் புத்திர சோகமா? நம்ம இருக்க நம்ம பிள்ளைங்க சாவறதை விட பெரிய பாவம் கொடுமை சோகம் எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லை. இப்போ மனோஜ் அவர்களுக்கு கூட இவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது நம்ம சினிமால இருக்க பலர் அவருக்கு தெரியும். அவர் ஷேர் பண்ணிருக்கலாம்ல சார், எதுக்கு அவருக்குள்ளேயே போட்டு அதை?
முதல் விஷயம், நீங்க ஷேர் பண்றதெல்லாம் கேட்கறதுக்கெல்லாம் இங்க ஆள் கிடையாது. அதுக்கு தான் ரெண்டு பேரும் தனியாக உட்காந்து பேசி கிடக்குறோம்.
ம்.
ஒண்ணுமே இல்லடா நீ அப்படின்னு சொல்றது தானே புள்ள செத்து போச்சுன்னா நீ ஒண்ணுமே கிடையாது, டெமாலிஷ்.
ம், சரி.
அது எவ்வளவு சங்கடமா இருக்கும். அதுதான் நான் நினைச்சு பார்ப்பேன். அவர் இயக்குனர் சிகரம்னா அவர் பிள்ளை இயக்குனர் சிகரமா இருக்கணுமா இல்லையா?
ம்.
அப்ப பாரதிராஜாவோட அப்பா என்னவா இருந்தாரு? அவர் எப்படி இயக்குனர் ஆனாரு? ஃபர்ஸ்ட் படம் தாஜ்மஹால் கதாநாயகனா இறக்குனாரு. இவ்வளோ மண்ணோட மனமா கதை கொடுத்த பாரதிராஜா தான் பிள்ளைக்கு ஒரு நல்ல படம் கொடுக்கலங்கிறது தானே உண்மை.
ம்.
நீங்க தான் இயக்குனர் சிகரம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கனிமொழி. இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் Advocate Tamilvendhan சார் அவர்கள். சார் வணக்கம் சார். manoj bharathiraja அவனுடைய மறைவு அவருடைய ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம திரைத்துறையில இருக்கிறவங்களுக்கும் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அவருடைய மறைவிற்கு பிறகுதான் பல செய்திகள் நம்ம காதுக்கு கேட்கிற மாதிரி வருது. என்னன்னா அவர் மறைவுக்கு முன்பாக ரொம்ப டிப்ரெஷனா இருந்ததுனாலதான் இந்த மறைவே ஏற்பட்டது, அவர் இறந்ததுக்கான காரணம் டிப்ரெஷன் ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எதனால அவருக்கு இந்த டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்?
மனோஜ் அண்ணாலை பிரிந்து வாழ குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் நம் சார்பாகவும் தொலைக்காட்சி சார்பாகவும் தெரியப்படுத்துகிறேன். டிப்ரெஷனுங்கிறது எல்லாருக்கும் உள்ளது. அது ஒரு உடம்புல எப்படி கண்ணுக்கு நோய் வந்தால் கண்ணாடி போடுறோம்,
ம்.
ஒன்று ஒன்றுக்கும் ஒரு கிட்னி ஃபெயிலியர் டயாலிசிஸ் பண்ணுறோம், காதுக்கு செவிடாயிட்டா யாரும் வந்து கேட்க மிஷின் வைக்கிற மாதிரி மூளைக்குன்னு ஒரு நோய் வரும். பிரெயின் ஃபீவர்லாம் வந்து நீங்கள் பிழைக்கிறதே கம்மியான வாய்ப்புகள் தான். மூளைக்கு வர்ற நோய் வந்து நம்ம உணர முடியாது. ஏன்னா உணர்ற ஆப்ஜெக்டே மூளை தான், உணர்ற ஆர்கன்னே அது தெரியாது ஒரு டிப்ரெஷன்.
ம்.
இவருக்கு வந்து பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இவர் இயக்குனர் சிகரம் பாரதி ராஜாவோட மகன். பெரிய இடத்து பிள்ளைகளா இருக்கிறதே பெரிய பாதிப்பு. தம்பி ராமையா அதை பற்றி பேசியிருந்தார்.
ம்.
பெரிய இடத்து பிள்ளை எல்லாருக்குமே அந்த பாதிப்பு இருக்குது, இந்த பிரச்சனை இருக்கு. எப்படி நம்ம அப்பா வச்சுதான் நம்மளை கேட்பாங்க. இப்போ இந்த டிவி எல்லாம் பேசுறேன்ல, ஆக்சுவலாக ஸ்கூல் படிக்கக்குள்ள பேச்சே வராது, பேச தெரியாது.
ம். ஓ, நீங்க இவ்வளவு நல்லா பேசுறீங்களே.
5 வயசு வரையும் நான் பேசலை, அதுதான் உண்மை. பேச்சு வரல. அப்புறம் எங்க பேச்சை நிப்பாட்ட மாட்டேனான்னு கேட்குற அளவுக்கு ஆயிப்போச்சு. ஓகே, அடுத்து மேடையில் ஏறி பேச வராது எனக்கு ஸ்கூல் படிக்கக்குள்ள. எல்லாம் சொல்றாங்க குழந்தையிலேருந்து வரணும், அதெல்லாம் வரவே வராது எனக்கு. ஆனால் என் பேரை எல்லாத்துலையும் கொடுத்துருவாங்க. ஏன்னா எங்கள் அப்பா பெரிய பேச்சாளர், எங்கள் தாத்தா ஒரு பேச்சாளர், எல்லா பேரையும் என் பேரை எழுதி வச்சுருவாங்க.
ஓ.
எனக்கு பேச வராது. ஓடி ஓடி இருந்து அன்னைக்கு ஸ்கூலுக்கு வராமல் எங்கே ஓடுறது, அடுத்த நாள் வந்து அடி வாங்கிக்குவோம் பார்த்துக்குவோம்னு. ஏன்னா வராது எனக்கு.
அப்பாவுக்கு வந்தா உங்களுக்கு வரணும்னு அவசியம் இல்லையே சார்.
ஏன் அவசியம்?
ம்.
அது ஏதோ விஷயம். அவர் இயக்குனர் சிகரம்னா அவர் பிள்ளை இயக்குனர் சிகரமா இருக்குமான்னு இல்லையா?
ம்.
அப்ப பாரதிராஜாவோட அப்பா என்னவா இருந்தாரு? அவர் எப்படி இயக்குனர் ஆனாரு? அது வேற லைஃப் ஸ்டைல். இவரை வச்சு முதல் முதல்ல தாஜ்மஹால்னு ஒரு படம் எடுத்தார்.
ம்.
யாரு? பாரதிராஜா தான் எடுத்தாரு. 99ல. பாட்டு எல்லாமே ஹிட்டு, இன்னைக்கே ஹிட்டு.
ஆமா.
அந்த ஹீரோயினும் பெருசா ஸ்டைன் பண்ணல. அவங்க அந்த அதுக்கு ஹலோன்னு ஒரு படம் வேணும்னு நடிச்சாங்க பிரசாந்தோட, அவங்க ஸ்டைன் பண்ணல.
ம்.
ஏமா தியாகராஜன் எவ்வளவு பெரிய இயக்குனர், எவ்வளவு பெரிய நடிகர்மா, அவருக்குள்ள பிரசாந்த் ஸ்டைன் பண்ணலையே. தமிழ் சினிமாவிலே அழகானவர் பிரசாந்த் மட்டும்தான்.
ம். கரெக்ட்.
அந்த கலர் மேக்கப் போடாம ரோஸ் வந்தாரு, செட் ஆகலையே. பர்சனல் லைஃபும் தோத்து போச்சு, குடும்பமும் தோத்து போச்சு, டைவர்ஸ் ஆகி ஒரு வழி ஆகிட்டார். இந்த இருக்க இவ்வளோ பெரிய பில்டிங் அவரோட தான் பின்னாடி இருக்காரு. ஸோ எதுக்கு சொல்றாருன்னா, பாரதி ராஜா எவ்வளோ பேரை உருவாக்குனாரு.
ம்.
ஒரு மண்ணை கொடுத்தாலும் அவர் நடிகர் ஆக்கிடுவாருன்னு பெருமைப்படுறாங்க. இப்படி பிள்ளைய ஆக்கலையே அவர். தாஜ்மஹால் தானே ஃபெயிலியர் ஆச்சு.
ஆமா.
இன்னொரு படம் ஆக்ரான்னு எடுக்க வேண்டியதானே, இன்னொரு ஷாஜகான் படம் எடுக்க வேண்டியதானே. ஒரு ஃபெயிலியரோட உங்க வாழ்க்கை ஃபெயிலியர்னு எப்படி முடிவு பண்ண முடியும்?
அப்பா ஒரு படத்துல தானே சார் கை கொடுக்க முடியும். எல்லாத்துலயும் கை கொடுத்துட்டே வர முடியாதுல்ல.
நடிகர் விஜய் இருக்காருல்ல, 200 கோடி ரூபாய் உச்சத்தில் இருக்கும் நான் அப்படின்றாருல, இந்த உச்சத்துக்கு யாரு கொண்டு வந்ததுன்னு கேள்வி.
ம். ம். அவங்க அப்பா.
ஒரு படத்துக்கு ஒரு வீட்டை இருந்தார் எஸ்ஏசி.
இப்ப பல வீடுகளை வாங்கிட்டாங்கல்ல.
இப்போ நீங்களும் அந்த வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்துருவீங்கள, ஒரு படத்தை தான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்றீங்க.
ம்.
பாரதி ராஜாவே பேட்டியில சொல்றாரு, எனக்கு அவர் மேல ஒரு பெரிய நம்பிக்கை எல்லாம் இல்லை அப்படிங்கிறாப்ப. ஆனால் மார்கழி திங்கள்ல ஒரு படம் எடுத்தாரு, நல்லா இருக்கும் அந்த படம்.
ம்.
கடல் புகழ்னு ஒரு படம், அது நல்லா இருக்கும் இருக்கு. ஸோ பெரிய இடத்து பிள்ளைகள் வந்து நம்ம அப்பாவை பீட் பண்ண முடியாது, அப்பாவை ஜெயிக்க முடியாது. அவங்களும் இறங்கி வர மாட்டாங்க. பெரிய கலைஞர்கள்லாம் இருக்காங்கல்ல, தனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அவங்கள்ட்ட நீங்கள் சர்வே பண்ண முடியாது. செல்ஃப் மேட் மேன், தானாக உருவானவர்கள்ட்ட நீங்கள் இருக்கவே முடியாது. இளையராஜா சார் இருக்கார்ல, அவர் குடும்பங்கிறது வந்து இருக்க முடியாது அவர்கிட்ட.
ம்.
ஏன்னா அவர் 70-80 வயசுல அவரே சிம்பனி எடுத்துக்கிட்டு லண்டன் போறாரு. பிள்ளைங்கள்ட்ட கொடுத்து அதை செய்ய வைக்கலாம், பரவாயில்ல போய் போட்டுக்கடா, நீ அந்த கிரெடிட் எடுத்துக்க, என்ன இருக்கு கெட்டு போச்சு.
ம்.
கமலஹாசன் பாருங்க, ஏஐ படிக்கிறதுக்கு லண்டன் எங்கே போறாரு.
ஆமா.
பிள்ளைங்களை தான் படிக்க அனுப்பணும், நீங்க போய் கத்துங்க, எங்களுக்கு காலம் முடிஞ்சு போச்சு. இவங்க வந்து தனக்கு வயசாயிட்டுனே முடிவு எடுக்கிறது இல்லை. இன்னமும் ரஜினி ஹீரோவாக தான் நடிக்கிறாரு, அவரு வேற ரோல்லாம் மாத்திக்கல.
ம்.
அவரு கடைசி வரையும் அவங்க அப்படியே தான் இருக்காங்க.
ஏன்னா அவங்க நடிச்சாலும் ஹீரோவா நடிச்சாலும் பாக்குறதுக்கு ஆள் இருக்குல்ல சார்.
சிவாஜி கணேசன் இருக்காரு, அவர் பிள்ளைங்க அந்த அளவுக்கு ஜெயிக்கல.
ம்.
காரணம் அவங்க தான் உச்சபட்சமா வாழ்ந்துட்டு போறாங்க. அதே திறமை பிள்ளைங்கள்ட்டையும் வரணும்னு எப்படி இருக்கு? மனோஜை பார்த்தீங்கன்னா இவர் போய் சங்கர்கிட்ட போய் ஒர்க் பண்ணியிருக்காரு, எந்திரன் ரஜினிக்கு டூப்பே போட்டிருக்காரு.
ம்.
ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பம்பாயில போய் மணிரத்னத்துக்கு ஒர்க் பண்றாரு, பம்பாய் படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா. இப்போ இறந்த பிறகுதான் இதெல்லாம் தெரிய வருது,
ம்.
இந்த விஷயங்கள்லாம். ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்றாரு, பண்ணி சரியா வரல. எவ்வளோ காசு பொருளாதாரம் இருந்தாலும் சரியா வரல. அந்த ஆர்கன் அவ்வளோதான் தாங்குது, மெட்டபாலிசம் அது மேலே சப்போர்ட் பண்ணல.
சார், அப்ப மனோஜோட டிப்ரெஷனுக்கு பாரதி ராஜாவும் ஒரு காரணமா சார்?
சரி, அவரே சொல்றாரு மனோஜ, நீங்க எங்க போனாலும் ஒரே தடையா இருக்கீங்க, அப்பா தான் நினைக்கிறேன் அப்படின்னு.
ம்.
அம்மா நீ யார்கிட்ட வா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்துல, வாத்தி வீட்டுக்குள்ள யார்கிட்ட டியூஷன் போறது அப்படின்னு.
அந்த மாதிரி அந்த கதையா?
ஆமா, ஏப்பா உங்க அப்பாவே பெரிய வாத்தியார், நீ என்ன டியூஷன் வர்ற எங்கிட்ட அப்படின்ற மாதிரி ஆயிடும். நான் வக்கீலா இருக்கேன்.
என்ன சார் இது ஒரு ஈகோவா சார்? ஏன்னா வந்து நானே ஒரு பெரிய டைரக்டர், நீ எனக்கு மேல எப்படி வரேன்னு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஈகோவா இல்ல எப்படி சார்?
அப்படி இல்லைம்மா, நம்ம சின்ன பிள்ளையில பிள்ளைங்க நடவண்டி நடக்குது, கீழே விழுந்துடணும், அதை பிடிச்சி நடக்குது, நம்ம அப்போ பிடிச்சி நடக்க வைப்போம்.
ஆ. ம். ம்.
ஆனால் அந்த புள்ள 40-50 வயசு வரைக்குமே கீழே விழுந்துடும் நினைக்கிறது எவ்வளோ பெரிய அறியாமை. எந்த பேரண்ட்ஸும் தன் புள்ள ஜீனியஸ்னு ஒத்துக்கிறதே இல்லை.
ம்.
அவனுக்கு என்ன தெரியும், சின்ன பையன், அவன் ஒரு ஏமாந்துருவான், தோத்துருவான். அப்படிலாம் யாருமே கிடையாது.
மட்டம் தட்டியே வச்சிருக்கிறது.
இப்போ நீங்கள் கையை பிடிச்சிட்டு எவ்வளோ நாள் வர போறீங்க? இறந்துட்டான், உங்களுக்கு முன்னாடியே இறந்துட்டான். உலகத்திலே சோகத்திலேயே சோகம் புத்திர சோகமா? நம்ம இருக்க நம்ம பிள்ளைங்க சாவறதை விட பெரிய பாவம், கொடுமை, சோகம் எதுவுமே கிடையாது.
ம். எதுவுமே இல்லை.
அது ஜீரணிக்கவே முடியாது. அதை எவ்வளவுதான் பிரிவு இருக்கட்டும், கோபம் இருக்கட்டும், பாரதி ராஜாவை அவரு பேச்சுவார்த்தையே இல்லாமல் கூட இருந்திருக்காரு ஒரு இடத்துல. ஆனால் அது ஜீரணிக்க முடியாது.
ம்.
இன்னொன்று, அங்கே வந்தவங்க எல்லாமே மனோஜுக்கு யாருமே வரல. நானும் போயிருந்தேன். பாரதி ராஜா தான் எல்லாரும் வந்திருந்தாங்க. உங்க முகத்துல வந்து ஒரு இனிஷியல் உருவாகாம நம்ம அப்பாவோட நிழல்லே இருக்கிறதே ஒரு பெரிய டார்ச்சர் ஆயிடுமா?
நிச்சயமா.
வர்றவங்க வர்ற ஃபோன் கால் எல்லாமே அப்பா அப்பா அப்பான்னு வந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம். அப்ப நான் ஒண்ணுமே இல்லையா, என்னால எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு.
சந்தோஷ் சுப்பிரமணியன் ஒரு படம் இருக்கு, என்ன போட்டு பாருங்க, நேர்களுக்கு சொல்றேன்.
ம்.
அந்த அப்பா நல்லா அப்பா பிரகாஷ் ராஜ். ஒரு பிள்ளைக்கு சட்டை எடுக்கிறதுனா போய் விலை கூட சட்டை தான் எடுக்கணும். பிள்ளைக்கு சட்டை எடுக்க போவான், காலையில சாயந்தரம் வரையும் ஆயிட்டா எவ்வளோ டிசைன்ஸ் இருக்கு, லேட் ஆயிடுச்சு, சந்தோஷ் ஒரு சட்டை எடுக்கிறதா அப்படின்னு சொல்லுவார். கிளைமேக்ஸில் சொல்லுவாரு, யாரு சந்தோஷ், ஜெயம் ரவி, நீங்க ரொம்ப நல்லாப்பா, யாருக்குமே கிடைக்காது, ஆனா எல்லாமே நீங்க தான் பண்ணணும்னு நினைப்பீங்க.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்.
கேரம் போர்டு விளையாடுவீங்க, வா விளையாடுவோம் உட்கார வைப்பீங்க. ஆனா என் கையை பிடிச்சி நீங்களே தட்டா, நான் எதுக்குப்பா விளையாடுறது? அதுதான் இங்க நடக்கிற பெரிய பிரச்சனை. நம்மளுக்கு எதுவும் தெரியாது, நம்மள வேலைக்கு போவார், சரி நான் ஏதாச்சும் பண்ணலான்ட்டு போவேன், நீங்களே எல்லா வேலையும் பார்த்து வச்சிருவீங்க, அது சிரிக்கிறாங்கப்பா எல்லாரும் ஆஃபீஸ்ல என்ன பார்த்து. அதுதான் மனோஜுக்கு ஏற்படும்.
சார், அவரோட ஸ்ட்ரெஸ்ஸுக்கு மிக முக்கிய காரணம் வந்து சினிமா துறையில சினிமா வந்து அவருக்கு கை கொடுக்காம போனதுதான் அப்படின்றாங்க. இப்ப இயக்குனரோட மகன் அப்படின்னாலே நிறைய சான்சஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல சார், அப்படி இருந்தும் ஏன் அவரால் தலை தூக்க முடியல?
ஏம்மா சினிமா கை கொடுக்குது, கை கால் கொடுக்குது எல்லாம் மேட்டர் கிடையாது.
ம்.
எல்லா துறையிலையும் நீங்களா பார்த்து டெவலப் பண்ணிட்டாதான் உண்டு. பெரிய பொலிட்டீஷியன் விட்டு பையன் பொலிட்டீஷியனே ஆகிறது இல்லை, சர்வே பண்ண முடியல, தோத்து போறாங்களே. பெரிய பெரிய லீடரோட பையனே சொல்றேன். அது காரணம் இண்டிவிஜுவல் ஸ்கில் வளராது. நம்ம வளர்ந்தாதான் ஜெயிக்க முடியும்.
ம்.
பெரிய பெரிய மன்னர் வீட்டு பிள்ளையெல்லாம் ஏன் ஜெயிக்கலை, நாட்டெல்லாம் தோத்தாங்கன்னா எதுவுமே தெரியாம வளர்க்குறது அந்த பிள்ளைக்கு. இந்தியாவிலே வேலுநாச்சியார் தான் 14 வயசுல அரியணை ஏறினாங்க, போருக்கு போனாங்க. தன் பிள்ளைக்கு வந்து வித்தை கற்றுக் கொடுக்குறாங்க மாஸ்டர், வாழ்ச்சண்டை. கடைசியாக அந்த மாஸ்டர் அதில் பங்கேற்கிறார், அவரும் தோத்து போறார் வேலுநாச்சியார். ஒரே சந்தோஷம், பாராட்டு விழா நடக்குது.
அப் ம்.
மன்னருக்கு ஒரு சின்ன மனசுல ஒரு நெருடு, ஒருவேளை நம்ம பொண்ணுன்னு மாஸ்டர் தோத்துட்டாரோ, ஏன்னா மன்னரோட பொண்ணு.
ஆ.
அதை மாஸ்டர்கிட்ட கேட்கிறாரு, இப்படி இருக்கலாம் அப்படின்னு. மாஸ்டர் சொல்ல, இல்லவே இல்லை, உங்க பொண்ணு என்னம்மா கத்தி சுத்து, நீங்க என்ன இப்படி கேட்டுக்கிட்டீங்க அப்படிங்கிறார் அவர். ஆனா வேலுநாச்சியார் தனியா வந்து அவங்க பாட சொல்லுது, அப்பா நான் உங்களோட ஒரே மகள், செல்ல மகள், நான் தோத்துட்டேன்னா நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்க, நாளைக்கு இந்த அரசாட்சியே என்னை நம்பிதான் விட்டு போகணும் அப்படிங்கிறதுனால கூட எல்லாரும் என்கிட்ட தோத்துருக்கலாம்ப்பா, மாஸ்டரே என்கிட்ட தோத்துட்டாரு உள்ள நான் என்ன அவ்வளோ பெரிய திறமையானவளா, நீ வருத்தப்படக்கூடாதுன்னு அவர் தோத்துருக்காரு போல இருக்கு.
ம்.
அப்படிதான் தூக்கி பதவியை கொடுக்குறாரு, உனக்கான தகுதி வந்து விட்டது, உனக்கு தான்.
உனக்கு தான் அப்படின்றாங்க.
எப்ப அந்த தன்னடக்கம் உன்கிட்ட வந்துட்டோ, உன் வெற்றி எனக்கு முழுமையா வந்ததா, என் திறமையா வந்ததா, இல்லை விட்டு கொடுக்கப்பட்டதாங்கிற கேள்வி வந்துச்சுல்ல, அப்போ உனக்கு தகுதி வந்துட்டு கொடுக்குறாரு வேலுநாச்சியார்.
ம்.
இது எத்தனை பேர் இந்த டெஸ்ட் வச்சாங்க, எத்தனை பேருக்கு தோணி இருக்கும். பாரதிராஜா வச்சு மார்கழி திங்கள் படத்தை பற்றி பாருங்க, அது நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் படம் தாஜ்மஹால் கதாநாயகனா இறக்குனாரு. இவ்வளோ மண்ணோட மனமா கதை கொடுத்த பாரதிராஜா தான் பிள்ளைக்கு ஒரு நல்ல படம் கொடுக்கலங்கிறது தானே உண்மை.
ம்.
நீங்க தான் இயக்குனர் சிகரம்,
நிச்சயமா.
நீங்க தான் நேட்டிவிட்டியோட ஏமா அன்னைக்கு நடிக்க வச்ச அவர் பாரதிராஜா அறிமுகப்படுத்துறதெல்லாம் பாருமா. ராதாவுக்கு வயசு என்ன, முதல் மரியாதை இல்லை. சிவாஜி ஒரிஜினலாவே 65-70 வயசு கேரக்டர் தான் வருவாப்புல.
ஆமா.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு காதல் கொடுக்க முடிஞ்சு இந்த படம் சக்சஸ் பண்ண முடிஞ்சது இல்லம்மா. சொல்ற உதாரணத்தை சொல்றேன்,
சொந்த மகனுக்கு ஏன் அந்த மாதிரி கொடுக்க முடியல?
கொடுக்க முடியல. தப்பு எங்க இருக்கு? நீங்க தானே நல்லா படம் கொடுக்கணும். நீங்க ஏன் டேரக்டருமா ஒரு மண்ணை தூக்கி பிடிச்சி வச்சு பிள்ளையாராங்கிற கேரக்டர் நீங்க.
ம். ஒரு பையனுக்கு எது வரும் வராதுன்னு அவருக்கு தான் தெரியும்.
ஃபர்ஸ்ட் படத்திலேயே இவரோட கலரை விட்டு ஓவர் மேக்கப் போட்டு அந்த கதைக்களமே தப்புமா. தாஜ்மஹால்
ம்.
கதைக்களம்னா நல்ல காதல் கதை, அது கதைக்களம் தவறா இருக்கும், நேட்டிவிட்டி இல்லாம இருக்கும், செட்டு அப்படியே தெரியும். அப்ப அடுத்த படம் சரி பண்ணிருக்கணும்.
ம்.
இப்போ சமுத்திரத்துல நல்லா தான் நடிச்சிருப்பாரு.
ஆமா.
வருஷமெல்லாம் வசந்தம்லாம் நல்ல பாட்டு, இன்னைக்கு மாஸ்டர் பீஸ் அந்த பாட்டெல்லாம் நல்லா தான் இருக்கும், அந்த படமும் நல்லா தான் இருக்கும். நான் கல்லூரி போய் பார்த்த படம் முதல் முதல்ல தஞ்சாவூர்ல.
அந்த படம் தானா?
ஆமா,
சார், இப்ப நம்ம பாரதி ராஜா சாரை பத்தி பேசும்போது, இப்ப பிரபலங்களை வந்து சாதாரண மக்கள் வந்து ரொம்ப பெரிய அளவுல பாக்குறாங்க. இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க அப்படின்னு ரொம்ப பெரிய அளவுல பாக்குறாங்க. ஆனா இவங்க வீட்டுக்குள்ள போய் பார்த்தாதான் தெரியுது, அப்பா ஒரு வீட்டுல, மனைவி ஒரு வீட்டுல, மகன் ஒரு வீட்டுல அப்படின்னு எல்லாரும் தனித்தனியா இருக்காங்க. அவங்களோட லைஃப் ஸ்டைல பாத்துட்டு இருக்காங்க. யாருமே ஒற்றுமையா குடும்பமா இல்லவே இல்லை சார். இது எதன் காரணமா சார் இருக்கும்?
இல்லைம்மா, அதாவது நமக்கு ஒரு விஷயம் தெரியுதுங்கிறதுனால மற்ற எல்லாரும் அறிவுல கம்மியானவங்க நம்ம நினைக்கிறோம். அது முதல்ல தப்பு.
ம்.
நீ வந்து எவ்வளோ டில்லிக்கே ராஜானா பள்ளிக்கு உள்ளம்பாங்கல்ல, நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்தால் அவ்வளோ மரியாதைலாம் இருக்காது.
ஆமா.
ஏன்னா வீடுங்கிறது வேற. நீ வீட்டுக்கு வந்தால் அப்பாங்கிற கேரக்டர் தான் நீ இருந்தாகணும், மனைவிங்கிற கேரக்டர் தான் இருக்கணும், புள்ளைங்கிற கேரக்டர்லாம் இருக்கும். வீட்டுக்கு வந்தால் வேற உலகம். ஆனால் இவங்க அப்படி மாறுறதில்லை. வீட்டுக்கு வந்தாலும் தனக்கு எல்லாமே தெரியும், நாங்கள் தான் ஜீனியஸ் அப்படின்ற மனநிலை இவங்கள்ட்ட இருக்கும்.
ம்.
இவங்கள்ட்ட இல்லைம்மா, நிறைய பார்த்துட்டேன். தனிப்பட்ட வாழ்க்கை சக்ஸஸ் ஆகும். பெரிய செலிபிரிட்டி, பெரிய எழுத்தாளர், பெரிய பேச்சாளர்கள்லாம் பர்சனல் லைஃப் சக்ஸஸ் ஆகும்.
ம். ஏன்னா தொடர்ந்து பல டிவோர்ஸ் நம்ம பார்த்துட்டு வரோம் சார். நடிகர்களா இருக்கட்டும், பாடகர்களா இருக்கட்டும், மியூசிக் டைரக்டர்ஸ், ரைட்டர்ஸ் எல்லாருமே ஏன் எதனால ஏன் இவங்க இப்படி பண்றாங்க? ஏன்னா நம்ம ஒரு பெருசா பாக்குற ஒருத்தவங்க திடீர்னு டிவோர்ஸ்னு வந்து நிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஆயிருது சார்.
அதாம்மா, நமக்கு எல்லாம் தெரியுங்கிற மனநிலைக்கு வந்துருவாங்கம்மா அவங்க.
ம்.
அது கூட சரிதான். மற்றவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறது ரொம்ப ஆபத்து இல்லை.
நிச்சயம்.
அவங்கவுங்களுக்கு விஷயங்கள் தெரியும். இந்த உலகத்தை வாழ்றதுக்கு அறிவு எக்ஸ்ட்ரானரின்னு சொல்றாங்கல்ல, எக்ஸ்ட்ரானரி அவங்களோட இருக்க முடியாதுமா.
ம்.
நிறைய இந்த பெண்ணியவாதம்லாம் பயங்கரமாக பேசுவாங்க, இடமுடமா பேசுவாங்க. பட் அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில சக்சஸ் இல்லை.
ம்.
ஏன்னா தனிப்பட்ட வாழ்க்கையில சக்சஸ் ஆகிறதுக்கு நிறைய விட்டு கொடுத்துருக்கணும். அது அதில் இருக்காது. நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும். ரைட், பரவாயில்ல, அப்படிதான் இருப்பாங்க. நம்ம பேசுறோம்ல இந்த டிவியில இவ்வளோ பேர் கீழே பார்க்குறாங்கல்ல, இதே எங்கள் அம்மாட்ட போய் சொன்னாலோ, இல்லை எங்கள் அப்பாட்ட சொன்னாலோ, எங்கள் அக்காட்ட சொன்னாலோ, எங்கள் வீட்டில் சொன்னாலோ அது பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
ஆமா. ஆமா, ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி.
சும்மா போய் பேசிட்டு கிடக்கலாம் அப்படின்னு போயிடுவாங்க. நான் அவங்கள்ட்ட எதிர்பார்க்க முடியும். இந்த புரிதல் என்கிட்ட இருக்கு.
ம்.
என் ஃப்ரெண்ட்ஸு லைக் பண்ண மாட்டாங்க, என்ன நெருங்கிய உறவுல என்னை லைக் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரியும். இந்த புரிதல் உங்கள்கிட்ட வேணும். உலகத்தோட பார்வையை பற்றி உங்களுக்கு தெரியும். இவங்கெல்லாம் எப்படி சொல்றதுன்னா, மார்க்ஸ் இருக்கார்ல, கார்ல் மார்க்ஸ்,
ம்.
அந்த ஜென்னி மார்க்ஸ், அதாவது லவ்வுக்கு பயங்கரமாக சொல்லுவாங்க. மாறை பிடித்து இழுத்த போது குழந்தைக்கு பால் வந்த ரத்தம் வந்துச்சு, அந்த அளவுக்கு வறுமை.
ம்.
ஆனால் அவங்களுக்கு தெரியாதுமா, மார்க்ஸ்க்கு தெரியாது இது நம்ம வறுமையில் இருக்கோம்னு மார்க்ஸ்க்கு தெரியாது. பாரதியார் இருக்கார்ல, அவர் வந்து பசியோட வர்றாருன்னு சொல்லிட்டு பொண்டாட்டி போய் பக்கத்து வீட்டுல அரிசி வாங்கியாந்து பொங்குறது வச்சிருக்கு, அடிச்சு மேல தூக்கி போட்டு மேல அள்ளி வீசுறாரு. காக்கை குருவி எங்கள் ஜாதி, எங்கள் கடல் மலை எங்கள் கூட்டம்.
<laughs>
டேய், காக்கா குருவி எங்கே பொறுக்கி சாப்பிட்றோம்.
ஏன்யா உனக்காக பக்கத்து வீட்ல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன், அரிசி.
பக்கத்து வீட்டுல போய் புருஷன் வந்திருக்காரு, பட்டியோட இருக்கிற கொஞ்சம் கொடுக்கு. குடும்பம் எவ்வளவு வறுமையில் இருக்க தெரியல பார்த்தீங்களா அவருக்கு?
ம்.
பாரதிக்கு சொல்றோமா, குடும்பம் பிறந்தது பசியும் பட்டினி, பாரதியுமே பசியும் பட்டினி தான்.
அப்ப அந்த கால பாரதியார்ல இருந்து இந்த கால பாரதி ராஜா வரைக்கும் எல்லாம் அப்படிதான் இருக்காங்க.
பர்சனல் லைஃப் தோத்துருமா? என்ன பாருங்க, சுதந்திர போராட்ட தியாகிலேருந்து லிஸ்டடு
ம்.
வஉசி கப்பலே வாங்கி விட்டாருமா. பர்சனல் லைஃப் தோத்து போச்சு. வஉசி ஜெயிலில் அழைக்க வந்து ரெண்டே பேர் தான் இருந்தார். கணக்கு பிள்ளை இன்னொருத்தர் சுப்பிரமணிய சுவாமி, வேற யாருமே வரல. யதார்த்தம்னு ஒன்று இருக்குது.
ம்.
நீங்க பொது சேவை எல்லாம் செய்ய வேண்டியதா, எல்லாம் நான் வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் உங்களை நம்பி இருக்கிறாங்கல்ல உங்க ஃபேமிலி, அவங்களுக்கு தான் நீங்க முதல்ல விசுவாசமா இருக்கணும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த உலகத்துல பிறந்திருக்கிறது உங்க பிள்ளைங்கம்மா. உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? இப்போ நீங்க கல்யாணம் ஆகாத நீங்க தான் உங்க புருஷன் முன்னாடி நீங்க சண்டை போட்டுக்கிறதே ரெண்டு பேரும் குறைச்சிக்கலாம், லப்ப லப்ப லப்பன்னு. ஆனா உங்க பிள்ளைங்க பொறுத்து தான் அப்படி இருக்கக்கூடாது.
ம்.
அவங்களுக்காக நம்ம வாழப்படணும், டெடிக்கேஷன் பண்ணணும், தியாகம் தான் பண்ணணும். வேற என்ன பண்றது?
இப்ப பசங்க இருக்கிறவங்க தான் சார் அதிகமா டிவோர்ஸ் பண்ணிட்டு போறாங்க. அப்பா கிட்ட ஒரு நாள், அம்மா கிட்ட ஒரு நாள் இருந்துக்கோங்க.
குடும்பம் அந்த பிள்ளை தப்பா போயிடும், பாவமா வம்பா போயிடும்.
ம்.
இந்த உலகத்துல நம்மளோட நம்ம தான் கேட் பாஸ் கொடுத்தோம் உங்க பிள்ளைக்கு, நம்ம தான் வாழ வழி கொடுக்கணும். இந்த நீயா நானா ஒரு டாக் ஷோ, அது ஒரு அப்பா, உன் அம்மா வந்து ஓடி போயிடுது.
ம்.
பையன் வயசு தாடி மீசையெல்லாம் வச்சிருந்தான், 20-25 வயசு இருக்கும், புரிதல். ஏன் நீங்க கல்யாணம் பண்ணிக்கலன்னு கேட்டார். கோபி தான் கேட்டார். நான் ரெண்டு முடிவு எடுக்கணும், நான் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது எனக்கான பொண்டாட்டியா இருப்பாங்க, பட் அவங்க வாழ வருவாங்க. இப்போ என் பிள்ளை லைஃப் கஷ்டமாயிடும்.
ம்.
அவனும் சொல்றான் கல்யாணம் பண்ணிக்கங்கப்பா அப்படின்னு சொல்றான். ஒரு நாள் நடக்க உள்ள பார்க்கலாம். ஆனா அவனோட திருமணத்துக்கு பிறகுதான் அதை பத்தி நான் யோசிக்க முடியும். இது பேர் தான் தியாகம்.
சரி, இப்போ மனோஜ் அவர்களுக்கு கூட இவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது நம்ம சினிமால இருக்க பலர் அவருக்கு தெரியும். அவர் ஷேர் பண்ணிருக்கலாம்ல சார், எதுக்கு அவருக்குள்ளேயே போட்டு அதை புழுங்கிட்டு இருக்கணும்? ஏன்னா நிறைய செலிபிரிட்டி ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க, அஃப்கோர்ஸ் நிறைய பேர் வருவாங்க போவாங்க, இவருக்கு நிறைய பேர் பழக்கம் ஏற்பட்டிருக்கும். சொல்லி ஷேர் பண்ணியிருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்திருக்காதே சார்.
முதல் விஷயம், நீங்க ஷேர் பண்றதெல்லாம் கேட்கறதுக்கெல்லாம் இங்க ஆள் கிடையாது. அதுக்கு தான் ரெண்டு பேரும் தனியாக உட்காந்து பேசி கிடக்குறோம்.
ம்.
இதோ ஒரு கல்யாணம் முடிஞ்ச ஒரு மீட்டிங் போட்டு ஒரு 200 பேரை வரவழைச்சு பேசினாலும் கேட்க ஆள் இல்லை.
ம்.
அவங்க பஃபேல ஒருத்தன் சோறு போட்டு தின்னுட்டு இருக்கான், ஒருத்தன் பார்க்கிங் கூட காரை விட்டுட்டு இருக்கான், ஒரு ஓரம் போக சரக்கு போட்டுட்டு இருக்கான். நம்ம பாட்டு பேசிட்டு இருக்க வேண்டியதுதான். அந்த கிழமை தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் இங்க கேட்கல ஆள் இல்லைம்மா. யாருக்கிட்ட சொல்லுவீங்க? நீ போய் சொல்லி பாரு, உன்னோட கவலையெல்லாம் சொல்லி பாரு.
ம்.
முதல்ல உன்னை ஏன் நம்ம பார்க்கலாம், இவ்வளவுதானா நீ, இவ்வளவுதானே குடும்பம்னு. பெரிய வீட்டில் எல்லா வீட்லையும் இந்த பிரச்சனை இருக்குமா?
ம். இப்ப இருக்க எல்லார் வீட்லயுமே.
எல்லா வீட்லையும். ஏன்னா அந்த புரிதல் வந்து வரல.
இவ்வளோ ஏன் சொல்ற?
ம்.
நான் எங்கள் அப்பாட்ட பேசி பல ஆண்டுகள் ஆகுது.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, ரெண்டு பேருமே பேசிக்கிறது இல்லை, சண்டை வம்பு அப்படின்னு போச்சு, வம்பா போச்சு.
ஏன் சார்?
எனக்கு 40 வயசு ஆயிட்டு, இன்னும் நான் தான் எவ்வளோ நாள் இருந்துட போறேன், இல்லை அவர் தான் எவ்வளோ நாள் இருந்துட போறாரு தெரியல.
நீங்க போய் பேச வேண்டியது நான் 1000 இருந்தாலும் அப்பா தானே சார்.
சரியா வரலமா அது. நீ சொல்றதெல்லாம் செஞ்சு பாரு. அப்படி நான் சொன்ன ஒரு நிமிஷத்திலேயே நீ எனக்கு அறிவுரை சொல்றவனா மாறிட்ட ஒரு செகண்ட்ல.
ம்.
ஆனா அந்த இடத்துல இருக்க எனக்கு எவ்வளோ தெரிஞ்சிருக்குது, புரிதல் இருந்திருக்கும்.
ம்.
போய் பேசி பார்த்தாச்சு, ட்ரை பண்ணி பார்த்தாச்சு, ஆனா அது செட் ஆகல. அது ஏன்னா நம்ம இவன் கிட்ட போனாலே இவன் ஏதோ நம்மள்ட்ட வித்த காமிக்க வர்றாங்கிற மாதிரி அவர் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏதோ இவன் பண்ண போறான், நம்மள இல்லாத வேலை நம்மளை சுத்தி விட போறாங்கிற மாதிரி ஒரு இதாயிடுச்சு, அது நீட்சி ஆகிடுச்சு. இப்போ எனக்கு இதுல பெரிய வருத்தம், அந்த பாரதி ராஜா வீட்டுல என்ன நடந்திருக்குன்னு என்னால் சொல்ல முடியுது.
ஓகே.
அதை தான் இவ்வளோ நேரம் அதை பத்தி பேச முடியுது எனக்கு.
ம்.
நான் யாரும் ஆமா கனெக்ட் பண்ண முடியும், ஏன்னா நான் கனெக்ட் ஆகியிருக்கேன் அதுல.
உங்களால கனெக்ட் பண்ணி அதை பேச முடியுது. ம். ம்.
எங்க அப்பா வயசு 65 வயசு ஆகுது, இன்னமும் அவரே தன்னோட ஹீரோயிசத்தை விடவே இல்லை. நான் எங்க என்ட்ரி என்ன ஆகுறது, எனக்கான ஓப்பனிங்கே இல்லை. அதுதான் பாரதி ராஜா விஷயம் நடந்தது.
அப்ப அப்பாக்கள் வந்து மகன்கள் இல்ல மகளுக்கான ஸ்பேஸ் கொடுத்தா சமூகத்துல பிரச்சனைகள் வந்து குறையும் அப்படின்னு சொல்றீங்களா? வீட்ல
ஸ்பேஸ் கொடுக்கறது இல்லைம்மா, கொடுத்து ஆகணுமா.
கொடுத்தே ஆகணும்.
இப்ப நான் இருக்கிறேன்னு வச்சுக்கோ, நான் நல்லா ஆரோக்கியமா இருக்கு பிள்ளைய பிள்ளைகிட்ட எல்லாம் எல்லாத்தையும் கொடுத்து ஆரோக்கியம் செய்டா, ட்ரை பண்றா, ஃபெயிலியரா அப்பா நல்லா இருக்கிறேன், தூக்கி விடுற, மறுபடியும் மறுபடியும் விளையாடு, பல்லு பார்த்துக்குவோம், அடுத்த கேம் மறுபடியும் விளையாடுவோம்.
ம். பண்ணு பாத்துக்கலாம்.
அதுதான் கேம். புள்ள ஜெயிப்பான். உண்டே நான் இல்லாதப்ப என் புள்ள தானா பிசினஸ் பண்ணியோ இல்லை தானா இதை ஹேண்டில் பண்ணி தோத்து போயிட்டான்னா அவன் யார் தூக்கிடுவா? அவனை தூக்கி விட ஆள் இருக்காது.
ம்.
83 வயசாகுது பாரதி ராஜாவுக்கு, 48 வயசாகுது பிள்ளைக்கு, பிள்ளைய தூக்கி விடணும்லமா. இப்ப என்ன ஆகி போச்சு? டோட்டலா முடிஞ்சு போச்சா?
ம்.
கேம் ஒண்ணுமே பிரயோஜனம் கிடையாது.
இதுக்கப்புறம் வருத்தப்பட்ட எந்த யூஸும் இல்லை.
இருக்க உள்ளே சந்தோஷமா பேசி பழகணும். நான் இன்னைக்கு சொல்றேம்மா, நான் எங்க அப்பாட்ட பல முறை முயற்சி பண்ணியிருக்கேன், எப்படியா சேர்ந்துடும், நிறைய விட்டு கொடுத்து சமாதானமாகி. ஏன்னா எவ்வளவு நாள் இருக்க போறோம், யார் இறந்த பிறகு யார் அழுதும் பிரயோஜனம் இல்லை.
ம்.
நீ பாரதி ராஜா அழுதாரு, நான் துடிச்சே அழுது போனாரு, அவர் வயசு வேற ஆயிட்டுமா, பார்க்கவே முடியல, நன்றாவே இருந்துச்சு. என்னடா மனுஷன் அப்படி உழுந்து போறானடா, சிகரம்ங்கிறவன் வந்து ஒண்ணுமே இல்லடா நீ அப்படின்னு சொல்றது தானே புள்ள செத்து போச்சுன்னா நீ ஒண்ணுமே கிடையாது, டெமாலிஷ், நீ வாழ்ந்த வாழ்க்கையே ஒரு சாபக்கேடு, முடிஞ்சது.
ம். ம். சரி. ம்.
அது எவ்வளவு சங்கடமா இருக்கும். அதுதான் நான் நினைச்சு பார்ப்பேன். நாளைக்கு எங்க அப்பா ஒண்ணுன்னா நான் உட்காந்து அழுகுறதோ எனக்கு ஒண்ணுன்னா அவர் அழுகுறதுனால எந்த பிரயோஜனமும் இங்க கிடையாதுமா. இருக்கவங்களே பேசிட வேண்டியதுதான். போமா பேசி சரி பண்ணி சமாதானம் போயிடணுங்கிறது எவ்வளவு முயற்சி பண்ணேன். அப்படி எதுவுமே எங்க வீட்டில் நடக்கல. அதேதான் பாரதிராஜா வீட்லையும் உள்ள பிரச்சனை.
ம்.
ஏன்னா அவங்க வந்து தன்னை ஒரு பெரிய லிஜெண்டா நம்புவாங்க, எல்லாம் தெரியும், இலக்கியம் தெரியும், மொழி தெரியும், நமக்கு இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு. அப்படிலாம் யாரும் தெரியாமலாம் யாரும் போடல, எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்ல, இந்த குடும்பத்தையே தாங்கி பிடிச்சிட்டு இருக்கோம்னு.
நீ வேலைக்கு வர்றம்மா, இந்த குடும்பத்தையே நீ தாங்கி பிடிக்கிறதா உன் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும்.
ஆமா. ஆமா சார்.
ரயில்ல போக்குள்ள, மழையில நடந்து போகல, பாரு கனிமொழின்னா குடும்பமே இல்லைங்க.
நம்ம இவ்வளோலாம் கஷ்டப்படுறோமே அப்படின்ட்டு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம இல்லைனாலும் குடும்பம் இருக்கும். இப்போ நான் இருக்கேன்னா நான் மனசுக்குள்ள என்ன நம்ம தான் எல்லாத்தையும் கட்டி காத்துட்டு இருக்கோம்.
கரெக்ட்.
அதெல்லாம் இல்லை, நான் இல்லைன்னா எனக்கு பெட்டரா கூட இருப்பாங்க. இதுதான் உலக இயற்கை,
ம்.
இதான யதார்த்தம். இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. காங்கிரஸ் அடுத்தவங்க வீட்டில் லீட் பண்ணவே இல்லையா? லீட் பண்ணாங்கல்ல.
ம்.
ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார். அடுத்தவங்க வீட்டில் லீட் பண்ணாங்களா இல்லையா? லீட் பண்ணுவாங்கம்மா. ஜெயலலிதா செத்து போயிட்டாங்க, அடுத்த அந்த கட்சியை லீட் பண்றாங்களா இல்லையா? கலைஞர் செத்துட்டாரு, அடுத்தவங்க புள்ள அதை விட சிறப்பாக எடுத்து லீட் பண்ணலையா?
ம்.
எல்லாமே எல்லாம் பெட்டராக தான் இருக்கும். நம்ம நினைச்சுக்கிறோம் அவங்க தான் ஆளுமைகள், மற்றவங்களாம் ஆளுமைகள் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இப்ப எம்எஸ்வி இறந்து போயிட்டாரு, இசையிலே பெரிய, அது பிறகு இசையில் ஆளே இல்லாம போயிட்டான்னு.
ம்.
பாலச்சந்தர் செத்து போயிட்டாரு, தமிழ் சினிமா டைரக்டர் இல்லைன்னு. நம்மளை விட அடுத்த ஜெனரேஷன் பெட்டரா செய்வாமா. இந்த செல்லில் இந்த ஜிபே, கூகுள் பே டவுன்லோடெல்லாம் பண்றோம்ல, பாட்டெல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கல, இது எதுவுமே எனக்கு தெரியாது, என் பையன் பண்றான்.
அடுத்த ஜெனரேஷனுக்கு வழி விட்டா போதும்.
அடுத்த ஜெனரேஷன் நம்மளோட பெட்டரா செய்யும். அந்த எண்ணம் முதல்ல வேணுமா?
ம்.
முதல்ல I am 40, எனக்கு 40 வயதாயிட்டு, ஒரு மாடி படி 3-4 படி ஏறுறதுனா முடியல, ஓட முடியல. நான் ஜிம்மு ஃபிட்னஸ் ட்ரெயினர் தான். இன்னைக்கு பழைய வெயிட் என்னால் தூக்க முடியாதான் இல்லை. அப்போ நம்ம எதை உணர்றோம்? நம்ம 40 ஆயிட்டு, சுகர் என்ட்ரி ஆகிட்டு, ப்ரெஷர் என்ட்ரி ஆகிட்டு, கொலஸ்ட்ரால் என்ட்ரி ஆகிட்டு, கண் பவர் இந்த லைட் போட்டு போட்டு கண்ணு சிவக்க ஆரம்பிச்சுட்டு எனக்கு.
ம்.
கண்ணாடி போடணும், கண்ணாடி போட எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ நான் எனக்குள்ள சில வயோதிகத்தில் சிலது நடக்க ஆரம்பிக்குது. அப்புறம் நான் எப்படிலாம் செட்டில் பண்ணணும் அப்படின்ற ப்ரிப்பரேஷன் என் மைண்டில் இருக்குது. பாலிசி போடுறது, மியூச்சுவல் ஃபண்டில் பணத்தை போடுறது, நம்ம போனால் நம்ம ஒரு நிம்மதி, அவங்க சேஃப்டியாக இருக்காங்க அப்படின்ற ஒரு மனநிலையை வகுத்துட்டேன்.
ம்.
அந்த நிறைவுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, ஓகே ஃபைன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த மாதிரி எல்லாரும் நிறைவுக்கு வந்துட்டா அவங்களோட குடும்ப வாழ்க்கையும் நல்லா இருக்கும் அப்படின்றதுதான்.
உலகத்திலே மாற்றம்ங்கிற வார்த்தையை தவிர பாக்கி எல்லாமே மாறும், எல்லாமே மாறும், மாறாம எதுவுமே இருக்காது.
ம்.
ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி மெட்ராஸ் இப்படி இருந்துச்சா இந்த இடம்?
இல்ல.
காடாக கிடந்துச்சு. நீ இவ்வளவு பெரிய பில்டிங் வந்திருக்குல்ல, இதெல்லாம் மனிதனோட முயற்சி தானம்மா.
ம்.
எங்கேயாவது ஒரு பூதமா எல்லாத்தையும் மாத்தி வச்சுட்டு போச்சு. இல்லை இல்லை, மனித முயற்சி தானே.
ஆமா.
ஏமா 200 வருஷம் வெள்ளைக்காரன் இருக்காம நம்மள, அது மாதிரி நம்ம தனியாக சட்டம் இயற்றி பாராளுமன்றம் வச்சு நம்ம ரூல் பண்ணிக்கலாம். நம்மள வெள்ளைக்காரனோட நம்ம ஜனநாயகத்தில் நல்லா தானே இருக்கிறோம்.
நிச்சயமா.
வெள்ளைக்காரன் ரயில்வே ஸ்டேஷன்லாம் கட்டினான், ஹைகோர்ட்டை கட்டினான், நம்ம தானே இருக்க போறோம். சூரியன் மறையா நாடுன்னா வெள்ளைக்காரன். ஏன்னா எந்த ஒரு நாட்டுல சூரியன் ஒதுக்கி அது பிரிட்டிஷ் எம்பையரா இருந்தான், அவன் ஆட்சி பண்ணிட்டு இருந்தான்.
ம்.
அதான் சூரியன் மறையா நாடு இங்கிலாந்து. புது கேள்வி, IAS question answer இது.
<laughs>
ஆமா, ஆனா அந்த ஆட்சியே இன்னைக்கு இல்லாம போச்சுலம்மா. அவ்வளவு பெரிய அடால்ஃப் ஹிட்லர் ஜெர்மனிய கொன்னு போச்சாம்மா. எங்கம்மா போச்சு உன்னோட ரூலு?
ம்.
கண்ணெதிர சொல்றோம் தலைவர்கள் பேர்லாம்.
இடியமீன் எங்கம்மா போனாரு? நெல்சன் மண்டேலா எங்க போனாரு? சிங்கப்பூரே தூக்கி நிறுத்தினார் மார்க் லிக்வானி. இப்ப இல்லையே, சிங்கப்பூர் ஆட்சியே இல்லாம போயிட்டா. அதை விட பெட்டராக நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க எல்லா கட்சியும்.
இல்ல. ஆமா.
வாஜ்பாய் இருந்தாரு, இடையில போச்சு. பிஜேபி இடையில இல்லாம இருந்துச்சு. அடுத்து நரேந்திரதாஸ் மோடி வந்து மறுபடியும் மூணாவது வாட்டி பிரதமர் ஆகலையா? ஒரு டீ கடையில டீ ஆத்திட்டு இருந்தவர் தானே. பெருமையா சொல்லி ஒன்றும் தப்பு இல்லை. இதுல என்ன இருக்கு?
ம்.
ஒரு எளிய குடும்பத்திலேருந்து வந்து வர முடியுது இல்லைம்மா. வருவாங்கம்மா, எல்லாரும் வருவாங்க, அவங்கவுங்க ரூல் பண்ணிடுவாங்க. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? நம்ம இல்லைன்னா எதுவுமே இல்லை, இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு தூக்கி சின்ன வயசுல தான் சொல்லுவேன். வேலுநாச்சியாரை சொன்னேன். 14 வயசுல அரியணை ஏறுது வேலுநாச்சியார். அவங்க அப்பா கொடுத்துட்டாரு, ஓ பார்த்துக்கோ. அப்ப நம்ம தராணியோட இருக்குள்ள நம்ம பிள்ளைங்களை ஸ்டடி பண்ணணும்.
ம்.
அது பாரதி ராஜான்னு இல்லைம்மா. இப்போ ரஜினி சார் இருக்காருல்ல, இந்த ரஜினி சார் நிறைய விஷயத்துல பிடிக்கும். ரொம்ப எளிமையா பேசுறது, ரொம்ப யதார்த்தமா பேசுறது, பெருசா அறிவு வச்சுக்கிறது இல்லை, யாரை பத்தி புறம் பேசுறது இல்லை. அப்படியா தெரியலையே, அவ்வளவுதான் ஒரு ஆன்சரு. ஒரு நாள் ஃபுல்லா விவேக் பேசிட்டு இருந்தாரா, நான் அடுத்தவங்களை பத்தி ஒரே ஒரு வார்த்தை பேசல ரஜினி. நான் அந்த பண்பை தான் நான் வச்சிருக்கேன். நானும் பேசுறது இல்லை, யாரை பத்தி தவறா பேச மாட்டேன். அப்படியா சரி, அவ்வளவுதான்.
நல்லது.
ஏன்னா நீ என்னை விமர்சிச்சே பேசுறத விட ஆல் ரைட், thank you, அவ்வளவுதான். வேற என்ன செய்யறது? இதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணிட்டு ரியாக்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ரஜினி அவர் பொண்ணுக்கு அவ்வளோ வாய்ப்புகள் கொடுக்குறாருமா. படம் நடிச்சு கொடுக்குறாரு, பணம் கொடுக்குறாரு, படம் எடுக்க சொல்லி பணம் கொடுக்குறாரு.
ம்.
அது ஃபெயிலியராக தான் ஆக்குறாங்க, ஆனாலும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. செய், ஓ பண்ணு.
ஏன்னா தாம் பொண்ணு இல்லையா? அதனால.
நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு சான்றாவது இன்னொரு உயிர் தானம்மா.
ம்.
ஒரு கணவன் மனைவி வாழ்ந்ததுக்கு சான்று என்ன? இன்னொரு புள்ள. அந்த சான்றுக்கு நம்ம சான்றோட ஆக்குறது நம்மளோட வேலை தானே. பிள்ளைய பத்துட்டோம் எல்லாம் சொல்லுவாங்க, படிக்க வச்சோம்ல அப்படின்னு. என்னத்தை படிக்க வச்சீங்க? எல்லாருக்கும் அப்படிதான். என் துறையில எல்லாம் இண்டிவிஜுவல் வருமானமே கிடையாது, மந்த்லி இன்கம்லாம் கிடையாது.
ம்.
உங்களுக்கு மாசம் ஒரு சம்பளம் கொடுப்பாங்க. எங்களுக்கு அப்படி இல்லையே. கோர்ட்டில் போகணும், கேஸ் வரணும், அதில் காசு வரணும், அதை வச்சு குடும்பம் நடத்தணும். இப்படிதான் எல்லாரும் சர்வே பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இன்னமும் போயிட்டு அப்பா செய்யலைன்னு நான் நினைக்கிறதும் தப்பு. நானே அப்பா போயிட்டேன், நான் தானே என்ன வழி நடத்திக்கணும்.
ஆமா.
யதார்த்தம் தானம்மா, புரியுதல். நம்ம ரொம்ப எளிமையா சிரமப்பட உள்ள நம்ம கூட எல்லாரும் இருப்பாங்கம்மா. பட் நீங்க முண்டி எடுக்கக்குள்ள யாருமே இருக்க மாட்டாங்க.
ம். நிதர்சனமான உண்மை.
யதார்த்தம் இதுதான்மா. நீங்க முண்டி கிளம்புறீங்கல்ல, உங்க கூட யாருமே இருக்க முடியாது, இருக்க மாட்டாங்க. அது ஜாதக பலனாவும் வச்சுக்கோங்க, எப்படி வேணுமோ அவங்கவுங்களுக்கு எப்படி தோணுதோ வச்சுக்கோங்க, இருக்க மாட்டாங்க. விமர்சனங்கள் அதிகமா இருக்கும். 100 200 நம்ம வந்து அடுத்தவங்களோட கைமாத்து வாங்குற வரைக்கும் நம்ம நல்லவனா தெரியும். ஏன்னா திட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, அதுதான் மிச்சக்காரன் காசு வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லணும்ல.
ம்.
ஓகே, ஒரு பிச்சைக்காரன் தான் பிச்சைக்காரன் ஆக்கி உனக்கு பணக்காரன் ஆகிறான். உண்மைதானே? நான் உன்கிட்ட பிச்சை கேட்கறது தான் நீ போடுற, அப்பதானே ஒரு ரிச் பீப்புள். நான் அதுக்கு பிச்சைக்காரனை மாறணும். அதை ஏற்றுக்கிற உலகம். ஒரு பிச்சைக்காரன் நல்லா ட்ரெஸ் போட்டுருந்தா ஏன் உங்களால் ஏற்றுக்க முடியல? பிச்சைக்காரன் வேணா அழுக்கு துணி போட்டுக்கிட்டு குளிக்காம தலையில விரிச்சு போட்டு வந்து காசு கேட்டால் தான் கொடுக்கணுமா? ஏன் டீசெண்டாக ஒரு இன் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காசு கேட்கக்கூடாதான்னு கேட்குறேன்.
ஏமாத்துவாங்க அப்படின்னு நினைப்பாங்களே. பிச்சைக்காரங்கன்னா இப்படிதான் இருக்கணும்னு ஒரு இது இருக்கு.
இன் பண்ணிட்டு இது யார் உங்களுக்கு இந்த மூளையில பிறடுது தவறு. என் பசிக்கு தானே பிச்சை எடுக்கிறேன். ஏன் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு கேட்டாங்க. நான் தான் கேட்குறேன், ஒரு ஐடியா கேட்டு பார்த்தானே என்ன தப்பு? பப்ளிக்கோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போமாம்மா. எவ்வளோ ப்ராங்க் பண்றாங்கல்ல, அடுத்தவனை முட்டாளாக்கி தான் நீ சந்தோஷப்படுத்துன்னு நினைக்கிறேன். நீ முட்டாளாகி அடுத்தவனை சிரிக்க வைக்கிறியா? ப்ராங்க் ஷோ பண்றாங்களம்மா, அடுத்தவன் போய் ஹோட்டல்ல சாப்பிட்றவனை பிடித்து அது இது பண்றாங்க. செட்டிங்காக கூட இருக்கட்டும், நம்மளை அசிங்கப்படுத்தி சிரிக்க வைக்கணும். அதான் எனக்கு வடிவேலுக்கு ரொம்ப பிடிச்சது. டாமினேட் பண்ணி அவர் யாரையும் சிரிக்க வைக்கல.
அதனாலதான் அவரும் வளர்ந்தாரு.
தன்னை தானே தாழ்த்திக்கிட்டு தான் அடி வாங்கிக்கிட்டு, அதுதான் காமெடியோட உச்சபட்சம். அதாவது கசக்கும் உண்மையை விட இனிக்கும் பொய் மேலாடுதுன்னு நான் நினைக்கிறேன். நம்ம தலையெல்லாம் விரிச்சு போட்டுட்டு சிவப்பு கலர்ல சுடிதார் போட்டுக்கிட்டுன்னு சொன்னா அது உங்களுக்கு எவ்வளவு கஷ்டத்தை ஏற்படுத்துது. நல்லா இருக்குமா அவங்க ட்ரெஸ்ன்னு சொல்லி பாரு, சந்தோஷமா இருக்கும்.
அதுல ஒரு சிரிப்பு, சந்தோஷம்,
சந்தோஷம். அடுத்தவனை அசிங்கப்படுத்தி, அடுத்தவனை அவமானப்படுத்தி, அடுத்தவனோட வேதனையில நம்ம சிரிக்கிறது பேர் அழகே இல்லை. அடுத்தவனோட சிரிப்புல தான் சந்தோஷம் இருக்கு. ஏழையின் சிரிப்பில் தான் இறைவனை காண முடியும்.
இறைவனை காண முடியும்.
நன்றி.
நன்றி சார்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.